மரணம் என்பது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட ஒரு தற்காலிகமான தூக்கம் என்று கூட சொல்லலாம். இந்த உலகத்தில் நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே மாறிக்கொண்டே தான் இருக்கின்றது. இப்போது நம்ம உடல் மாறுகிறது, வயது ஏற ஏற உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன, உடலில் உள்ள செல்கள் மாறுகின்றது, நம்முடைய உணர்வுகள் மாறுகின்றன, இந்த தோலில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆனால் என்றுமே மாறாமல் இருக்கின்றது ஒன்று, அதுதான் நான் என்கின்ற அந்த உணர்வு மட்டும் என்றுமே நம்மை விட்டு மாறப்போவதில்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்டு வாழ்க்கையை நாம் விழிப்புணர்வுடன் கவனித்தால் மரணத்தை கண்டு நாம் பயப்படவே மாட்டோம். மரணம் நம்மை புதுப்பிக்கிறது. இந்த பாரதி சொல்வார், மரணத்தை கண்டு நாம் பாரதி என்ன சொல்கிறார்? அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும் என்கிறார்.